ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக virat kohli வந்து புதிய ஒரு பொறுப்பை வந்து rohit sharma வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் நீங்கள் வந்து பேட்டிங் மட்டும் நல்லா ஆடினா பத்தாது, இதையும் வந்து நீங்கள் வந்து செஞ்சாகணும். சில ஓவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை நாங்கள் வந்து பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma புதிய ஒரு டாஸ்க்கை வந்து virat kohli கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டி முடிஞ்ச கையோட virat kohli வந்து பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மூணாவது டெஸ்ட் போட்டி வந்து காபா கிரவுண்டில் வந்து நடக்குது. இந்த காபா கிரவுண்டோடைய ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த முறை வந்து இந்த காபா கிரவுண்டில் நடந்த போட்டியில் rishabh pant மற்றும் புஜாரா இவங்களுடைய அபாரமான ஆட்டத்தினால பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வந்து கைப்பற்றினாங்க. இந்த வெற்றி வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்பட்டுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பா காபா கிரவுண்டில் வந்து முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு ஆஸ்திரேலியா அணி வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. அப்போ வந்து முப்பத்தி நாலு வருஷம் அப்படிங்கிறது கரண்டாக அந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரவுண்டில் ஆஸ்திரேலியா வந்து தோத்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று வெற்றியை வந்து ரெண்டு பேருடைய முயற்சினால இந்தியா வந்து கொடுத்தாங்க, rishabh pant மற்றும் புஜாரா. பட் இந்த முறை வந்து rishabh pant வந்து இருக்காரு, பட் வந்து புஜாரா வந்து இல்லை. இருந்தாலுமே புஜாரா இடத்துல இப்போ வந்து subhman gill வந்து களமிறங்கி ஆடிட்டு இருக்காரு. புஜாரா வந்து அடி வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பண்ணுவார். நம்ம subhman gill வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணியை வந்து திணற வச்சுட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் வந்து ஒரு முப்பது நாற்பது ஃபிஃப்டி இது மட்டும் பத்தாது, ஒரு செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்தியா வந்து ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து இப்போ மூணாவது டெஸ்ட்டுக்கு முன்பாக இந்திய வீரர்கள் எல்லாருமே வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து virat kohli வந்து பயிற்சி மேற்கொண்டார். அதிக நேரம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பயிற்சி தான் virat kohli வந்து பண்ணார். அதுக்கப்புறம் வந்து கையில் பால் எடுத்துட்டு பவுலிங்கும் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஜென்ரலாக வந்து ஒரு நெட் ப்ராக்டிஸ் அப்படின்னாலே virat kohli பவுலிங்லாம் வந்து போட மாட்டார், கையில் பேட்டோட தான் உள்ளே வருவார். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா கையில் பால் எடுத்துட்டு பவுலிங்கும் வந்து போட்டிருக்காரு. இப்போ virat kohli கிட்ட வந்து சில ஓவர்கள் நீங்கள் வந்து பவுலிங்கும் வந்து போடுற மாதிரி வந்திருக்கும். அடிஷ்னல் ஆப்ஷன் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. அதனால virat kohli வந்து பவுலிங் பயிற்சியும் வந்து மேற்கொண்டு இருக்காரு. இப்போ இதற்கு முன்னாடி வந்து virat kohli பவுலிங் போட்டிருக்காரு அப்படின்னா டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி வந்து virat kohli பவுலிங் வந்து போட்டிருக்காரு. ஆனால் வந்து ஒரு விக்கெட் கூட எடுத்தது கிடையாது. ஒரு பதினோரு முறை வந்து virat kohli டெஸ்ட்டில் வந்து பவுலிங் போட்டிருக்காரு, ஒரு விக்கெட் கூட எடுக்கல. பட் அதுவே வந்து ஒரு நாள் போட்டி மற்றும் டி டுவெண்ட்டி cricket னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஒட்டுமொத்தமாக ஒன்பது விக்கெட்ஸ் வந்து virat kohli வந்து கைப்பற்றி இருக்காரு. அதனால வந்து ஓரளவுக்கு பவுலிங்கும் வந்து போடுவார். சப்போஸ் வந்து மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து டயர்டாக இருக்காங்க, அவங்க ஓவரில் அதிகமான ரன்கள் போகுது, விக்கெட்டே விழுகலை அப்படின்னா ஒரு அடிஷ்னல் ஆப்ஷனாக வந்து virat kohli வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல வந்து rohit sharma வந்து இருக்காரு. இன்னொரு புறம் வந்து நம்ம பெர்த்து டெஸ்ட்டில் வந்து சதம் அடிச்சு வந்து virat kohli அசத்தி இருந்தாலுமே கூட நம்ம அடிலைட்டில் நடந்த போட்டியில் வந்து சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டமிழந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்காரு. அதனால வந்து இந்த காபா கிரவுண்டில் வந்து virat kohli ஒரு செஞ்சுரி அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காரு. அந்த ஒரு கடுப்புல தான், அதாவது ரெண்டாவது டெஸ்ட் போட்டி வந்து மூணு நாளே முடிஞ்சிருச்சு. அதுவும் வந்து மூணாவது நாளில் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து தோல்வியை வந்து சந்திச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வெக்ஸாகி வந்து ரூமுக்கெல்லாம் வந்து போகாமல் virat kohli வந்து பேட் எடுத்துட்டு உடனே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயிற்சியை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டார். அதனால வந்து திரும்ப வந்து செஞ்சுரி போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாகம், அந்த ஒரு வெறி வந்து virat kohliக்குள்ள திரும்பவும் வந்து அதிகமாகவே வந்திருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் நடந்த மாதிரியே மூணாவது டெஸ்ட்லையும் வந்து virat kohli பேட்ல இருந்து இன்னொரு சதத்தை கண்டிப்பாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி.